எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி லக்ன அன்பர்களுக்கு புதிய தலைப்பில் எல்லோருக்கும் பயனுள்ள தகவலை காணலாம். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்? தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் சாப்பிடுவது, குளிப்பது, இந்த திக்கு திசையை பயன்படுத்தி எல்லோரும் வெற்றி பெறுங்கள். இந்த பதிவினுடைய தலைப்பு இது பார்த்திங்கன்னா முன்னோர்கள் பெரியோர்கள் அனுபவத்தில் பார்த்து சொன்ன ரகசியம். துலாம் ராசி லக்ன அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிந்திட போகிறது இல்லை. கற்றது கைமண் அளவு தான். கல்லாதது, தெரியாதது, புரியாதது உலகளவு இருக்கிறது. குழந்தைக்கு பெற்றோர்கள் அறிவுரை புத்திமதி சொல்வார்கள். அதன் பின்பு ஆசிரியர்கள். குழந்தை வளர வளர அனுபவத்தில் முழுமையாக தெரிந்து கொள்ளும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சுய ஒழுக்கம் முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசக்கூடாது. அடுத்தவர்கள் வாழ்வாதாரம் குடியை கெடுக்கக்கூடாது. காலையில் கண் விழித்து தூங்கி எழுந்தது முதல் இரவு படுத்து உறங்கும் வரை அடுத்தவர்கள் பொழப்பில் மண்ணவாரி போடக்கூடாது. அடுத்தவர்களுடைய பொழப்பில் நாம் குறுக்கிடக்கூடாது. இப்படி இருந்தாலே ஒரு திசையில் கஷ்டப்படுத்தி மனுஷனை வேதனைப்படுத்தினாலும் மறு திசையில் எப்படியும் நம்முடைய உழைப்புக்கு, நம்முடைய கஷ்டத்திற்கு ஒரு திசை இல்லாட்டி ஒரு திசையில் முன்னேற்றம் வந்துவிடும். துலாம் ராசியில் ராகு மகாதசை 18 ஆண்டு காலம், அதன் பிறகு குரு மகாதசை 16 ஆண்டு காலம், அதன் பிறகு சனி மகாதசை 19 ஆண்டு காலம், அதன் பிறகு புதன் மகாதசை 17 ஆண்டு காலம். இது சித்திரை நட்சத்திரம் 3 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் முழுமையாக சந்திப்பார்கள். சுவாதி விசாக நட்சத்திர அன்பர்கள் கேது மகாதசை 7 ஆண்டு காலம், சுக்கிர மகாதசை 20 ஆண்டு காலம், சூரிய மகாதசை, சந்திர மகாதசை என்று இவர்களுடைய திசாபுத்திகள் தொடரும்.
எல்லா திசையும் ஒரே மாதிரி தான் இருக்குது, வாழ்க்கையில் வந்து கஷ்டமாக தான் இருக்குது, முன்னேற்றமே வரல அப்படின்னு புலம்பக்கூடியவர்களையும் காண முடிகிறது. துலாம் ராசி லக்னம். இந்த ராசி லக்னத்தில் பிறக்கக்கூடியவர்கள் செல்வம் மிகுந்த குடும்பத்தில் செல்வாக்கோடு பிறக்கக்கூடியவர்கள். பூமி, நிலம், நல்ல வீடு, வண்டி, வாகனம், ஆடு மாடு, பால் பாக்கியம் பெற்று சிறப்புடன் வாழக்கூடிய அமைப்பு இந்த துளாராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. செல்வ செழிப்பு, வாக்கு, தனவசியம், முகவசியம் இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. கடவுள் தெய்வ பக்தி கொண்டவர்கள். யாருடனும் மற்றவர்களிடம் நெருங்கி பழக மாட்டார்கள். தன்னுடைய இன்ப துன்பங்களை தானே அனுபவிக்கக்கூடியவர்கள். வியாபார தந்திரசாலிகள். தான் பெற்ற அனுபவ ஞானத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணத்திற்கு பின் வாழ்க்கை மிக மகிழ்ச்சிகரமாக சிறப்பாக இருக்கும். மனைவியால் கணவனால் இந்த துளாராசி லக்னக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டு. துலாம் ராசி லக்னத்தில் சூரியன் வந்து நேசம். இந்த ராசி லக்னத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு அப்பா மகனுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு வரும். இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக தாத்தா அப்பா வழிபட்ட குலதெய்வத்தை வழிபட வேண்டும். இவர்களுக்கு வந்து குலதெய்வ அருள் குறையும். குலதெய்வ வழிபாடு துளாராசி லக்னக்காரர்கள் செய்ய வேண்டும். துளாராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார தொடர்புகள் இவர்கள் வாழ்நாளில் ஏற்படும். துளாராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா, தந்தை தந்தை வழி உறவுகளிடம் நீங்கள் வந்து கோச்சிக்கக்கூடாது. தந்தையிடமோ தந்தை வழி உறவுகளிடமோ சாபகேம வாங்காமல் துளாராசி லக்னக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மாம மச்சான்களிடம் துலாம் ராசி லக்ன நண்பர்களுக்கு பெரும்பாலும் அந்நிய வன்னியம் ஏற்படாது. தந்தை வழி உறவுகளிடமோ மாம மச்சான்களிடமோ துளாராசி லக்ன நண்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசி லக்னத்திற்கு பாக்கிய விரையாதிபதியாக இரட்டை தன்மை கொண்ட கிரகம் புத பகவான் வந்து உங்களுக்கு வந்து பாக்கிய விரையாதிபதியாக வருகிறார். துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்கள் தந்தை உடன் பிறந்தவர்களோ அல்லது உங்கள் உடன் பிறந்தவர்களோ ஜாதி மாறிய திருமணம், மதம் மாறிய திருமணம் உங்களுடைய குடும்பத்தில் நடக்கும். பாக்கியாதிபதி இரட்டை தன்மை கொண்ட கிரகமாக இருக்கும்போது தந்தையார் வந்து இப்போ ஒன்று சொல்வார், அடுத்தது ஒன்று சொல்வார், மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி பேசக்கூடிய நிலை இவர்களுக்கோ இவர்கள் தந்தைக்கோ ஏற்படும். மனிதனுக்கு பணம், வசதி வாய்ப்பு, பணக்கார வேஷம், பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் எப்போதுமே நிலையாக இருக்காது. அது மாதிரி துலாம் ராசி லக்ன அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஜான் ஏறினால் முளம் சறுக்கும். கோட்டை கட்டி வசதி வாய்ப்பாக வாழ்ந்தாலும் குடிசையில் வாழ்ந்தாலும் துலாம் ராசி லக்ன அன்பர்களுக்கு எப்போதுமே ஒரே நிலை தான். கட்டுக்கட்டாக பணம் சம்பாதித்தாலும் ஒரே மாதிரி தான். பணம் இல்லாமல் ஏழையாக இருந்தாலும் இவர்களுடைய மனநிலை ஒரே மாதிரி தான் இருக்கும். துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் குளிப்பது, சாப்பிடுவது, இந்த திக்கு திசையை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறலாம். துலாம் ராசி லக்னத்தில் உச்சகிரகம் சனி பகவான், நேசகிரகம் சூரிய பகவான். துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் தினந்தோறும் ஒரு முறை குளித்தாலும் சரி, இரண்டு முறை குளித்தாலும் சரி, நீங்கள் மேற்கு முகமாக மேற்கு திசையாக பார்த்து தினந்தோறும் குளியுங்கள். நீங்கள் தண்ணி பிடிச்சி வச்சு குளிக்கக்கூடிய பக்கெட்டில் குளித்து முடிச்சுட்டு வரும்போது அரை பக்கெட் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துங்க. எல்லா தண்ணியும் எடுத்து நீங்கள் ஊற்றிக்கிட்டு வெறும் பக்கெட்டை வச்சுட்டு வராதிங்க. வெறும் பக்கெட்டை வச்சுட்டு வந்தீங்கன்னா தரித்திரம், பீடை, வறுமை, கஷ்டம் உங்களை விட்டு அகலாது. நீங்கள் குளித்து முடிச்சுட்டு வரும்போது அரைவாளி தண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னா துலாம் ராசி லக்ன அன்பர்களுக்கு தன விருத்தி ஏற்படும். இது முன்னோர்கள் பெரியோர்கள் அனுபவத்தில் கண்ட ரகசியம். துலாம் ராசி லக்னத்தில் சனி பகவான் உச்சம். நீங்கள் மேற்கு திசையை பார்த்து தினந்தோறும் குளியுங்கள். குளித்து முடிச்சுட்டு வரும்போது அரைவாளி பகிட்டு தண்ணி மீதி இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இதை தொடர்ச்சியாக தினந்தோறும் கடைபிடிங்க. துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தன தானிய விருத்தி ஏற்பட தினந்தோறும் 3 வேளை சாப்பாடு நிம்மதியாக கிடைக்க எந்த திக்கு திசையை பயன்படுத்தினால் உங்களுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, துலாம் ராசி லக்னத்திற்கு 2 7ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய வீடு மகர ராசி. துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் ஒரு நாளில் 3 வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும் நீங்கள் தென் திசையை பார்த்து தெற்கு முகமாக அமர்ந்து நீங்கள் தென் திசையை பார்த்து ஒரு நாளில் 3 வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும் சாப்பிடுங்க. தன தானிய விருத்தி ஏற்படும். சாப்பாட்டுக்கு எப்போதுமே பஞ்சம் இல்லாமல் பசி இல்லாமல் துலாம் ராசி என்பதற்கு சாப்பாடு கிடைக்கும். உங்களுடைய தொழில் வேலை வருமானம் நன்றாக இருக்கும். இதை தினந்தோறும் துலாம் ராசி லக்ன அன்பர்கள் கடைபிடிங்க. மேற்கு முகமாக பார்த்து தினந்தோறும் குளியுங்கள். குளித்து முடிச்சுட்டு வரும்போது அறவாளி தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துங்க.
தினந்தோறும் தெற்கு முகமாக பார்த்து சாப்பிடுங்க. உங்களுக்கு தன தானிய விருத்தி. துலாம் ராசி லக்ன அன்பர்களுக்கு இல்லங்காமல் கஷ்டம் இல்லாமல் நிரஞ்சனமாக பால் பாக்கியத்துடன் வாழக்கூடிய அமைப்பு ஏற்படும். இது முன்னோர்களும் பெரியவர்களும் அனுபவத்தில் கண்ட உண்மை. துலாம் ராசி லக்ன அன்பர்கள் தினந்தோறும் இந்த பரிகாரத்தை கடைபிடிங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்று முன்னேற்றம் அடையுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிட மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.